நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் வி நகரில் கொட்டுகின்ற கோடை மழையின் காட்சி. கோடை வெயிலை தணிக்கக்கூடிய அளவில் சிறப்பான முறையில் வர்ண பகவான் ராசிபுரத்தில் மழையை கொட்டி கொண்டிருக்கின்றார். இந்த அற்புத காட்சியை நாம் பார்க்கின்றோம். இயற்கை மழைக்கு நிகராக எதுவுமே இல்லை என்பது பாருங்கள். கோடைமலை ராசிபுரம் வி நகரில் கொட்டுகின்ற அழகான காட்சிகள், சிறப்பான காட்சிகள். கொல்லிமலை, கோதமலை, எந்த மலைகளும் தெரியவில்லை. அனைத்து மலைகளையும் கோடை மழையானது கொட்டுகின்ற காட்சியில் மறைத்து விட்டது. ராசிபுரத்தில் கோடை மழை.